விரிச்சுக்கிட்டியா இந்த சதிகார முட்டை நான் கூந்தல விரிச்சுக்கிட்டியா. எனக்கு நான் பிறந்த வீட்டுக்கு கொடி வழியே நடத்தணுட்டா, கொடி வழியே நடத்தணுட்டா. என்ன பெத்த கோதை இருந்தாலுடா, என்ன பெத்த கோதை இருந்தாலுடா, என் கூந்தல் முடி சிக்கெடுப்பா, என் குண்டு மணி அழுக்கெடுப்பா. எனக்கு என் கோதை இல்ல சீமையில, என் கோதை இல்ல சீமையில. எனக்கு என் கூந்தல் முடி சிக்காச்சு, என் குண்டு மணி அழுக்காச்சு. எனக்கு நான் தலையத்தான் விரிச்சுக்கிட்டேன் இந்த பாவி நானு, நான் தலையத்தான் விரிச்சுக்கிட்டேன், நான் தலையத்தான் விரிச்சுக்கிட்டேன். இந்த பாவி நான் தனி வழியே வந்தனுடா, தனி வழியே வந்தனுடா. என்ன பெத்த தாய் இருந்தாலுடா, என்ன பெத்த தாய் இருந்தாலுடா, என் தலைமுடி சிக்கெடுப்பா, என் தாலிமணி அடுக்கெடுப்பா. எனக்கு என் தாய் இல்ல சீமையில, எனக்கு என் தாய் இல்ல சீமையில. எனக்கு என் தலைமுடி சிக்காச்சியா, என் தாலிமணி அழுக்காச்சியா. எனக்கு நாங்க மலையார யாரு ஓட்டிய என் கூட வாழ்ந்து வெங்கடேசனப்பா. இன்னைக்கு நாங்க மலையார யாரு ஓட்டிய, நாங்க மலையார யாரு ஓட்டிய. எப்ப நாங்க மல்லிகைப்பூ நாத்து நட்டா, மல்லிகைப்பூ நாத்து நட்டா. இன்னைக்கு அந்த மல்லிகைப்பூ நாத்து, மல்லிகைப்பூ நாத்து ரெண்டு மாடு வந்து மேயுதுண்டு, எப்ப மாடு வந்து மேயுதுண்டா. இன்னைக்கு நாங்க மாடத்தா ஓட்டுவோமா இந்த சதிகார சீமையில. இன்னைக்கு எங்க மன்னவரே நாங்க தூக்குவோமா, மன்னவரே தூக்குவோமா. ராஜா கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிக்கு என்ன வார்த்தை ஐயா சொன்னேன்? எங்களுக்கு எருக்கப்பட்ட நாறு இருந்துச்சு, எங்களுக்கு எருக்கப்பட்ட நாறு இருந்துச்சு. கூட பிறந்த அண்ணா எனக்கு இருபதமா பூ சூடியா. அண்ணா எனக்கு எங்களை எடுப்பாடு பொண்ணு இல்லையா, எங்களை எடுப்பாடு பொண்ணு இல்லையா, எங்களை எடுத்து மாலை சூட்டடியா, இன்னைக்கு எங்க கடனை தாத்தித்தியா.
அண்ணா, இன்னைக்கு நாங்க காட்டா மணி விளக்கு. அண்ணா, இன்னைக்கு நம்ம காட்டா மணி விளக்கு, நம்ம காட்டா மணி விளக்கு. நம்ம பாசம் இன்னைக்கு கல்லு மேல நின்னறியா, கல்லு மேல நின்னறியா. நீ போன ஒரு நாளா அண்ணா, இன்னைக்கு நாங்க காத்துப்பட்டு மங்களடா, நாங்க காத்துப்பட்டு மங்களடா, நாங்க கடலை பட்டு மங்குரண்டா, நாங்க கடலை பட்டு மங்குரண்டா. எங்களுக்கு பூர்த்தப்பட்ட நாருச்சு, எங்களுக்கு பூர்த்தப்பட்ட நாருச்சு. என் கூட பிறந்தாட்டாவே எங்களுக்கு புதுவிதமா பூச்சூடியா. எங்களை பொறுப்பாட பொண்ணு இண்டியா அண்ணா, எங்களை பொறுப்பாட பொண்ணு இண்டியா, பொறுப்பாட பொண்ணு இண்டியா. எங்களுக்கு பொன்னாலத்தான் சுட்டுடியா அண்ணா, எங்களுக்கு பொன்னாலத்தான் சுட்டுடியா. இன்னைக்கு தூண்டா மணி விளக்கு அண்ணா, இன்னைக்கு நம்ம தூண்டா மணி விளக்கு, நம்ம தூண்டா மணி விளக்கு. என் கூட பிறந்த அண்ணாவே, இன்னைக்கு நம்ம தூண்டா மணி விளக்கு. அண்ணா, இன்னைக்கு நம்ம பாச தூடு மேலே நின்னறியா, தூடு மேலே நின்னறியா. இன்னைக்கு நம்ம தூசிப்பட்டு மங்களடா அண்ணா, நாங்க தூசிப்பட்டு மங்களடா. நீ போன ஒரு நாள நாங்க துயரப்பட்டு வாடுறேன்டா, துயரப்பட்டு வாடுறேன்டா. ஓ தெய்வமே.